فقد قال الله سبحانه عز وجل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أحسن كما أحسن الله إليك صدق الله العظيم أنا أرولا نغيرت هي الله بن بيرال அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த சமய நல்லிணக்க விழா மேடையிலே வீற்றிருக்கிற ஆண்டோர்கள் சான்றோர்கள் தலைவர்கள் பிரமுகர்கள் மார்க்க அறிஞர்கள் இந்த கல்லூரியிலே பட்டம் பெறுகிற மௌலவிகள் ஹாஃபதுகள் கல்லூரியினுடைய முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள் வருகை தந்து மேடையிலே வீட்டிருக்கிற தலைவர்கள் வர இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் தனித்தனியாய் பெயர் சொல்லி நேரம் குறுகியதாக இருப்பதால் சுருக்கமாய் முடிக்கிறேன் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி காத்தும் ஐம்பது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற தூத்துக்குடி மன்போ சலாஹ் அரபிக் கல்லூரி தன்னுடைய பட்டமளிப்பு பொன்விழாவை மூன்று நாள் நிகழ்வாய் நடத்தி அதிலே முதல் நாளை சமய நல்லிணக்க விழாவாக இன்றைய தினம் துவங்கி இருக்கிறார்கள் பல்வேறு சப்தங்களுக்கு இடையிலே ஒரு சமய நல்லிணக்க விழா உரையை நான் துவங்குகிறேன் அன்பானவர்களே தூத்துக்குடி மன்பவு சலாக் அரபி கல்லூரி ஐம்பது ஆண்டை கடந்திருக்கிறது தமிழகத்தில் ஐம்பது வருஷத்தை தாண்டி ஒரு அரபிக் கல்லூரி நிறைவாக தன் பயணத்தில் சென்று கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய சகாப்தம் இதற்கு காரணமான இந்த ஊரினுடைய மூத்த முன்னோடிகள் முன்னாள் நிர்வாகிகள் இப்போதும் இதற்கு முன்பும் இந்த மதரசாவில் பேராசிரியர்களாக பணியாற்றிய பெருமக்கள் எல்லோருக்கும் நான் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஈருலகத்திலும் நன்மைகளை வழங்க வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே துவா செய்து நான் என்னுடைய உரையை துவங்குகிறேன் நீங்க கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா சப்தத்தை விரும்புறீங்கன்னு அர்த்தம் மேடை பார்த்தீங்கன்னா சமய நல்லிணக்கத்தை விரும்புறீங்கன்னு அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ தூத்துக்குடி மண்போசலாக அரபிக் கல்லூரி நிர்வாக பெருமக்களும் பேராசிரியர்களும் சமய நல்லிணக்க விழாவிற்கு ஜனவரி முப்பதாம் தேதியை தேர்வு செய்திருக்கிறார்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் காந்தி சுட்டுக்கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட நாள் நீங்கள் தெரிந்தே செய்தீர்களா தெரியாமல் செய்தீர்களா என்று தெரியவில்லை இந்தியாவில் சமய நல்லிணக்கத்தை உரத்து சொல்லுவதற்கு ஜனவரி முப்பதை விட வேறு ஒரு நாள் அநேகமாக இருக்க முடியாது ஒரு மத துவேஷத்திற்காக ஒரு பெருந்தலைவர் கொல்லப்பட்ட நாளில் அப்படி ஒரு துவேஷம் இனி எந்த காலத்திலும் வந்துவிடக்கூடாது என்று நீங்கள் நினைத்து இந்த விழாவை இந்த நாளிலே நடத்தி கூடும் அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளவும் கூடும் மிகுந்த சர்ச்சைகளுக்கு உட்பட்ட நிலையில் இந்தியா சமய நல்லிணக்கத்திற்காக இப்போது சிந்திக்க துவங்கி இருக்கிறது ஜனவரி முப்பதாம் நாள் என்பது மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே சிறுபான்மை சமுதாயம் அச்சமில்லாமல் வாழ வேண்டும் அதுதான் சமய நல்லிணக்கம் என்று எனக்கு முன்னாலே பேசிய இக்கல்லூரியின் மூத்த பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய உயிர் நாடியாக இருக்கிற சரியாகத்தினுடைய சட்டமாக இருக்கிற வக்குஃப சட்டம் வேறு ஒரு கோணத்தில் இன்றைக்கு இது இந்தியாவில் எதிர்கொள்ளப்படும் சூழலில் இங்கே தூத்துக்குடியில் சமய நல்லிணக்க விழா நடைபெறுகிறது வேறு ஒரு கோணத்தில் சொல்லுவதென்றால் நீண்ட நாட்களாக சமய நல்லிணக்கம் கெட்டு போகும் என்று அச்சுறுத்தலாக இருந்த ஒரு பொதுச்சிவில் சட்டம் இந்தியாவின் ஒரு மூளையில் அமல்படுத்தப்பட்டு ஒரு டெஸ்ட் டிரைவ் சோதனை பயிற்சி நடைபெறுகிற ஒரு நேரத்தில் நாம் இங்கே தூத்துக்குடியில் சமய நல்லிணக்க விழா நடத்துகிறோம் அன்பானவர்களே என்ன சட்டங்களும் வரட்டும் அமலாகட்டும் இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா சமுதாயங்களுடைய இணக்கத்திற்காக வேண்டி தொடர்ந்து குடல் குரல் கொடுக்கிற பல் சமய தலைவர்கள் தொடர்ந்து இணைந்து நிற்கக்கூடிய எல்லா சமயத்தை சார்ந்தவர்களையும் ஒருங்கிணைப்பதும் அவர்களை கொண்டு இந்த நல்லிணக்கத்தை தொடர்ந்து நடத்த வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு நான் துவக்கமாய் ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும் கல்வி அரசியல் பொருளாதாரம் இந்த மூன்றிலேயும் அதிகார மையங்களை நோக்கி இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை சமுதாயம் தன் நகர்வை வைத்துக் கொள்ளுகிற போது மட்டும்தான் இந்த நாட்டில் எந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் அது மனிதநேயமானாலும் சமய நல்லிணக்கமானாலும் அதை சாத்தியப்படுத்தவும் முடியும் அந்த அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய கல்விக்கான சேவையை ஐம்பது ஆண்டு காலங்கள் செய்து முடித்திருக்கிறது இந்த கல்லூரி கால சூழ்நிலைகளுக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளுகிற விதத்தில் இந்த அரபி கல்லூரி இப்போது நவீன உலகம் சார்ந்த அதிகாரம் சார்ந்த வேலைவாய்ப்பு சார்ந்த கல்விகளையும் உள்ளடக்கி நடக்கிறது இந்த கல்லூரியில் அரபி என்பது மட்டுமல்லாமல் டென்த் பிளஸ் டூ பி போன்ற பள்ளி கல்வியிலே தொடங்கி உயர்கல்வி வரைக்கும் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டங்கள் வரைக்கும் இங்கேயே ஏற்பாடு செய்து வருவது காலத்தினுடைய மாற்றத்திற்கும் அவசியத்திற்கும் ஏற்ப மன்போ சலா தன்னை உள்வாங்கி தகவமைத்துக் கொள்ளுகிறது என்பதற்கான அடையாளமாக பார்க்கிறோம் இந்த பணி தொடர இப்போது இருக்கிற நிர்வாகம் மற்றும் பேராசிரியர்கள் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்திட தேவையான வலிமையையும் ஊக்குவிப்பையும் மனோ வலிமையையும் எல்லாம் இறைவன் தந்தருள வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அல்லாஹுவை பிரார்த்திக்கிறேன் அன்பானவர்களே திருக்குரானுடைய வாசகம் பல சமயத்தை சார்ந்த சகோதரர்கள் இங்கு இருப்பதால் மார்க்க பார்வையில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் நாடு முழுக்க நல்லிணக்கத்திற்கு ஊர் விளைவிப்பவர்கள் எந்த அரசியலும் நாம் பேச வேண்டாம் முன்னாள் இந்த பள்ளிவாசலுடைய ஜாமியாவினுடைய தலைவர் சொன்னது போல சில பேர் மாத்திரம் நல்லிணக்கத்திற்கு ஊர் விளைவிக்கிறார்கள் அந்த ஊர் விளைவிப்பவர்களை எதிர்கொள்ளுவதற்கு எதிர் வினையாற்றுவதற்கு நமக்கு வேறொன்றும் செய்ய வேண்டாம் எல்லாம் சேர்ந்து ஓர் அணியில நின்றால் போதும் தலைவர் சொன்னது போல எல்லா சமயத்தவர்களும் ஓரணி நின்றால் போதும் நாடு முழுக்க நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கிற செய்திகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்கிறது என்றார்கள் உண்மை ஆனால் அமைதியாக விடாமல் இருப்பதற்கும் பல பேர் இருக்கிறார்கள் கடந்த வாரமெல்லாம் திருப்பரங்குன்றம் ஒரு பெரிய சர்ச்சை இங்கே இருக்கக்கூடிய வகுஃபாரியத்தினுடைய சேர்மன் எங்களின் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நவாஸ் எம்பி அவர்கள் அவர்களுடைய வகுப்பு வாரியத்துக்கு கீழே திருப்பரங்குன்றம் மேற்று வருதுங்கிறனால அவர் ஆய்வு செய்ய போனால் அவர் அசைவம் சாப்பிட்டு போனார் அப்படின்னு கிளப்பி விட்டு கறி சாப்பிடுறதுக்கு அவங்களுக்கு வீடு இல்லையா கடை இல்லையா திருப்பரங்குன்றத்திற்கு போய் அசைவம் சாப்பிட்டார் என்று கிளப்பி

உங்கள் வீட்டை விட்டு உங்களை துரட்டாதவர்களோடு நீங்கள் நல்லிணக்கம் பாராட்ட வேண்டும் உபகாரம் செய்ய வேண்டும் நீதமாய் அவர்களோடு நடக்க வேண்டும் அல்லா அவர்களைத்தான் விரும்புகிறான் இது திருக்குறானுடைய வசனம் எங்களோடு போர் செய்யாத எங்களை வீட்டை விட்டு துரத்தாத யாராக இருந்தாலும் நாங்கள் நல்லிணக்கத்தோடு தான் நடப்போம் இந்த நாட்டில் வெறுமனே இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் சமயம் என்னென்ன வழிபாடு நாங்கள் இணக்கத்தோடு தான் இருப்போம் இன்றைக்கு இருக்கிற ஒரு வெறுப்பு அரசியல் அந்த வெறுப்பு அரசியலுக்கு எதிராக களமாட வேண்டும் இதோ இங்கே அமர்ந்திருப்பது பூராம் அரபிக் கல்லூரி மாணவர்கள் விழாவிற்கு பெயர் சமையல் நல்லிணக்க விழா வட இந்தியாவின் சில பள்ளிக்கூடத்தில் பார்க்கிறோம் பிஞ்சு குழந்தைகளை நிற்க வைத்து கையை நீட்டி ஒப்பந்தம் எடுக்கிறார்கள் இந்தியா இந்துக்களுக்கான தேசம் மட்டுமே அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று ஒரு ஆறு ஏழு வயது குழந்தைகளை கூட நச்சு விதையை பரப்பி வெறுப்பு அரசியல் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் உலகத்திற்கு சொல்லுகிறோம் எங்கள் பள்ளிவாசல்கள் எங்கள் அரபிக் கல்லூரிகள் எங்கள் மதரசாக்கள் எல்லா இடத்திலும் நாங்கள் சமய நல்லிணக்கத்தை தான் விரும்புகிறோம் என்று சொல்லுவதற்குத்தான் பல் சமயத்தவர்களை அழைத்து வந்து பாதிரிகளை சாமியார்களை பல்வேறு சகோதர சமயங்களின் சார்ந்த தலைவர்களை ஆளுமைகளை எல்லாம் அழைத்து வந்து அந்த சமய நல்லிணக்கத்தை நாங்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறோம் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில் அவர்களுடைய சமகாலத்தில் வாழ்ந்த யூதர்களோடு எல்லா யூதர்களோடும் இருந்தது வரலாற்றில் ஒரு செய்தி உங்களுக்கு தெரியுமா அறுபத்தி மூணு வருஷ கால நபிகளார் வாழ்க்கையில் நபிகள் நாயகம் செல்லு அணிந்திருந்த ஆடைகளிலேயே ஒரு உயர்ந்த ஆடை என்பது ஒரு யூதன் அன்பளிப்பு செய்த ஆடை அதை போட்டுக்கிட்டு தான் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையில் பள்ளிவாசலினுடைய மெம்பர் மேடையிலே நபிகள் நாயகம் நிற்பார்கள் அந்த ஆடை ஒரு யூதனால் அன்பளிப்பு செய்யப்பட்டது சபையில வந்து அவ்வப்போது அமர்ந்து செல்லுகிற ஒரு யூத சிறுவனுக்கு உடல் நலம் சரியில்லை நண்பர்கள் போய் உட்கார்ந்து நெற்றியிலே கை வைத்து உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதை நபிகள் நாயகம் விசாரித்தார்கள் என்பது அவர்களுடைய மிக்குயர்ந்த உலகத்தின் நபிமொழிகளில் காணப்படுகிற செய்தி ரொம்ப வேடிக்கை என்ன தெரியுமா விசித்திரம் என்ன தெரியுமா நபிகள் நாயகம் சல்லாடிசிலம் உடைய காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் தங்களுக்கு இடையிலே பிரச்சனை செய்து கொண்டால் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு பிரச்சனை செய்து கொண்டால் மஜூசிகள் என்கிற நெருப்பை வணங்குபவர்கள் தங்களுக்கு பிரச்சனை செய்து கொண்டால் அவர்கள் பஞ்சாயத்துக்கு நபிகளாரிடத்தில் வருவார்கள் நாயகம் அமர்ந்து பஞ்சாயத்து செய்வார்கள் இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு அவர்களுக்கே தெரிகிறது ஊரிலே இணக்கத்தோடு இரண்டு பிரிவை சேர்த்து வைப்பதற்கு நபிகள் நாயகம் தான் தேவை என்பதை உணர்ந்து அவர்கள் எல்லாம் அங்கே வருவார்கள் நபிகள் நாயகத்தின் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும் இறக்கிற போது காசை வச்சுட்டு போறதில்ல கடனை வச்சுட்டு போனாங்க அந்த கடன் நபிகள் நாயகம் போர்க்களங்களிலே பயன்படுத்திய கவச சட்டை அந்த கவச சட்டை இராணுவ கவச சட்டை போர்க்களத்தில் அணிவது ஒரு தர் இடத்திலே தான் கொடுத்து வைத்தார்கள் பதினாறு படி கோதுமையை வீட்டுக்கு கோதுமை இல்லாம பதினாறு படி கோதுமை வாங்குவதற்காக வேண்டி சட்டையை அடகு வைத்திருந்தார்கள் அடகு வைத்தது யார் தெரியுமா நபிகள் நாயகம் வைக்கப்பட்டவர் யாரு தெரியுமா யூதர் நான் சொல்ல வருவது அவர்களின் காலத்திலே வாழ்ந்த எல்லா சமயத்தவர்களோடும் அவர்கள் இணக்கமாக வாழ்ந்தார்கள் தயவு செய்து சொல்லுகிறோம் இஸ்லாமியர்களானாலும் எந்த வழிபாட்டு முறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவரவர்கள் வணக்கத்தை அவரவர்கள் சரியத்தை சட்டத்தை வழிபாட்டை அனுமதியுங்கள் எங்களுடைய வக்குஃபுக்குள்ள வந்து போற வேண்டும் நல்லிணக்கத்திற்கு ஊர் விளைவிக்க வேண்டும் போகும் நீங்கள் எங்கு இஸ்லாமியர்கள நூறு பேர் மாத்திரம் வாழ்ற ஒரு மதத்தை போய் கை வச்சா அந்த நூறு பேருமே உயிரையாவது கொடுப்பான ஒளிய என் மதத்தின் சட்டத்தை எடுத்துக்கோன்னு எவனும் ஒத்துக்க மாட்டான் நூறு பேர் கூட ஒத்துக்க மாட்டார்கள் என்பது இஸ்லாமியர்களுடைய சொத்து நிறுவனங்களை பாதுகாக்கிற ஒரு அமைப்பு நான் பார்க்கிறேன் சமீபத்தில் கீரன் கீரனூரிலே நடைபெற்ற இதே ஒரு சமய நல்லிணக்க மாநாடு மேடையில் வீட்டில் இருக்கிற முன்னாள் எம்பி அப்துல் ரஹான் எம்பி அவர்கள் வக்குஃபனுடைய கோட்பாடை பராமரிப்பதில் பாதுகாப்பதில் இருக்கிற சிக்கல்களை ரொம்ப அழகாக பேசினார்கள் இன்றைக்கும் அந்த வக்குஃபினுடைய பராமரிப்பு பாதுகாப்பு பணியிலே தான் தற்போதைய எம்பி அவர்கள் அது என்ன எதிர்ப்பு வந்தாலும் அவர் பாட்டில் அப்படி தட்டி விட்டுக்கிட்டு நகர்ந்துருவாங்க அல்லாஹ் மிகச்சிறந்த வகுஃபனுடைய பணிகளை ஆற்றுவதற்கு இவர்களுக்கெல்லாம் இறைவன் மனோதிடத்தை தர வேண்டும் நாங்கள் அரசை கேட்கிறோம் எந்த சமயத்தையும் இஸ்லாமியர்கள் அல்ல எந்த சமயத்தையும் கை வைக்காதீர்கள் அவரவர்களின் வழிபாட்டிலேயே அவரவர்களை நீங்கள் அனுப்பிவிடுங்கள் சமய நல்லிணக்கத்திற்கு இஸ்லாமிய மன்னர்கள் எதிராக இருந்தார்கள் என்று ஒரு பொத்தாம் பொதுவான தவறான குற்றச்சாட்டு இந்த மண்ணில் தொடர்ந்து வைக்கப்படுகிறது இந்த லாஜிக் இருக்கணும் எதையாவது சொல்கிறதில்ல என்னென்னா அவர் முகலாய மன்னரா அவர் பள்ளிவாசல் கட்டணும்னு அவர் சொன்னாராம் இதை இடிங்கப்பா இந்த கோயிலில் இந்த இடத்துல கட்டுங்கப்பான்னு சொன்னார் ஏண்டா நாடு முழுவதும் ஆயிரம் ஏக்கர் வேணாலும் எடுத்துட்டு பள்ளிவாசல அவர் கட்ட முடியும் ஒரு கையெழுத்து போட்டார்னா ஆயிரம் ஏக்கரும் அவருக்கு சொந்தம் அவரையும் ஆயிரம் ஏக்கர் எல்லாம் விட்டு போட்டு பர்டிகுலராக இந்த இடத்துல தோண்டும்ன்னு சொன்னாருன்னு தெரியல இதை விட லாஜிக்கில் இடிக்கிறது என்ன தெரியுமா அவர் பல கோயில்களுக்கு மானியம் கொடுத்துருக்காரு மானியம் கொடுத்ததுக்கான பத்திரமெல்லாம் இன்னும் இருக்குது இந்த நீ நூறு ஏக்கர் வச்சுக்கோ நீ இரநூறு ஏக்கர் வச்சுக்கோன்னு எல்லா கோயிலுக்கும் கொடுத்துருக்காரு அப்படியெல்லாம் அங்க கோவிலுக்கு கொடுத்து போட்டு அவருக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டணுமாமா கட்ட வரும்போது கட்டுங்கப்பான்னு சொன்னாராம் நான் இங்கே பல்சமயத்தவர்கள் இருப்பதால் சொல்லுகிறேன் உங்களுக்கு ஆகம விதிகள் இருப்பது போல் எங்களுக்கு பள்ளிவாசல் விதி இருக்கிறது என்ன தெரியுமா அபகரிக்கப்பட்ட இடத்துல பள்ளிவாசல் கட்டக்கூடாது கட்டுறதுக்கே முதல்ல அனுமதி இல்லை பள்ளிவாசல் கட்டுவதற்கென்று இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஒன்று பள்ளி கட்டினால் தொழுகை கூடாது என்பது சட்டம் இதை புரிஞ்சுக்காமையே அவங்க எடுத்துட்டாங்க எதுக்கு எடுக்கிறாங்க நாடுபூர் அவங்களுக்கு சொந்தமா இருக்கிறப்ப அவங்க அந்த ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை மட்டும் போய் கை வச்சு குறி வச்சு எடுக்கணும் இன்னைக்கும் கூட சட்டம் என்ன தெரியுமா இப்போ உதாரணமா ஜும்மா தொழுகை இந்த கொரோனா நேரத்துல எல்லாம் பள்ளிவாசலில் பூட்டிட்டாங்க வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை முஸ்லீம்களுக்கு போக முடியல ஆங்காங்கே பல்வேறு சட்ட பிரச்சனைகளும் சட்டங்களும் பத்துவாக்கல் என்ற கூடைய மார்க்க முடிவுகள் வந்தது இன்னைக்கு வரைக்கும் கூட என்ன சட்டம் தெரியுமா பொது அனுமதி இல்லாத ஒரு இடத்துல வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தினா கூடாது கூடாது அங்கே அனுமதி வாங்கின இடமா இருக்கணும் அங்கே தொழுகை நடத்துறதுக்குள்ள அதிகாரப்பூர்வமா இருக்கணும் அது யார் இடமாவும் இருக்கக்கூடாது திருடனதா அபகரிக்கப்பட்டதா வித்தவுட் பர்மிஷன் இருந்து எடுத்துக்கிட்டதாவெல்லாம் இருந்தால் தொழுகையே கூடாது தயவு செய்து எங்களின் சமய நிலைப்பாட்டை புரிந்து கொள்ளுங்கள் எந்த ஆலயத்தையும் அழித்து அவங்க அழித்துவிட்டு நாங்கள் ஒரு பள்ளிவாசலை நிறுவ வேண்டும் என்கிற எங்களின் சட்டத்திலேயே அதற்கு இடம் இல்லை என்பதை சொல்ல வேண்டும் முஸ்லிமே தவறு செய்தாலும் கூட நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவித்தால் கண்டிப்பதில் உங்களை விட நாங்கள் முதல்ல இருப்போம் நீங்களாம் கண்டிக்க வேணாம் நாங்கள் கண்டிப்போம் ஒரு நபித்தோழர் வந்து நபிகிட்ட கேட்டார் மல்ல அசபியத்து அல்லாஹ்வின் தூதரே வெறித்தனம்னா என்ன பிடிவாதம் வெறித்தனம் என்ன ரசூல்லா சொன்னாங்க அந்த தன் சுர நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய இஸ்லாமிய சகோதரன் அநீதம் செய்யும் போதும் அவனுக்கு நீ உதவினால் அதற்கு பெயர் வெறித்தனம் தந்தது யார் தெரியுமா எங்கள் நபிகள் நாயகம் ஒரு முஸ்லிம் சகோதரனாக இருந்தாலும் அடுத்த சமயத்திற்கு வேண்டுமென்றே ஆபத்தை விளைவிக்கிறவனாக இருந்தால் நாங்கள் அவனோடு ஒத்து போக முடியாது ஒத்து போக கூடாது ஒத்து போவதற்கு பெயர் வெறித்தனம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லாதி செல்லும் இங்கே நல்லிணக்கத்தை இங்கே பேசுனவங்க முன்னாடி பேசினவங்கெல்லாம் சொன்ன மாதிரி எல்லாரும் விரும்புகிறார்கள் சில பேர் விரும்புறதில்லை விரும்புறதில்லைங்கிறது அவங்க கொள்கை கோட்பாடுங்கிறதெல்லாம் தாண்டி அவர்களுடைய வளர்ச்சியும் அரசியல் இருப்பும் அதிலே இருக்கிற காரணத்தால் இருக்கலாம் நான் யாரையும் பேர் குறிப்பிட்டெல்லாம் இங்கே சொல்ல விரும்பவில்லை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் இந்த இறைவன் படைப்புகளில் இந்த எலிக்கு பல்லு வளருமா எலி இருக்க எலி டெய்லியும் வளருமா பெரிய பிரச்சனை அது நமக்கெல்லாம் வளர்ந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள் என்ன ஆகுறதுன்னு அதுக்கு வளருமா அப்படி வளர்றப்போ அது டெய்லியும் தாம் பல்ல சமப்படுத்தணும் வளர்றத அது தேய்க்கணும் அதுக்காகத்தான் எதை வேணாலும் கிடைக்கும் நம்மளே சமயத்து சமயத்தில் நினைப்போம் இந்த எலி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா ஏன்னா அட்டை சாப்பிடுது தார்பாயும் கடிக்குது கால்மீதியே கடிக்குது வேட்டியே கடிக்குது பிள்ளையோட புஸ்தகத்தையும் கடிக்குது ஜமுக்காலம் பெட்ஷீட்டு எதையும் விட்றதில்ல இது என்ன தாறு மாற நம்ம நினைப்போம் நம்ம அப்படி நினைக்கிறோம் ஆனால் அதுக்குத்தான் தெரியும் அன்றைக்கு வளர்ந்த அந்த பள்ளினுடைய அந்த அந்த மில்லி சதவீதத்தை அது சமப்படுத்தி ஆகணும் இப்போ எதையாவது தான் எதையாவது கொதர்னா தான் அது வாழ முடியும் நீங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே இந்தியாவிலும் சில எலிகள் இருக்கிறார்கள் நீங்கள் அவங்கள நம்மளை கடிக்கிறாங்களேன்னு நாம் நினைக்கிறோம் இல்லை கடித்தா தான் அவங்க இருக்க முடியும் கடிக்க வேண்டும் குதற வேண்டும் அது சமயத்தில் கிறிஸ்தவனாக இருப்பான் சமயத்தில் முஸ்லிமாக இருப்பான் சமயத்தில் ஏதாவது பட்டியல் எடுத்தவனாக இருப்பான் அதனுடைய வக்கரம் நாளுக்கு நாள் நாள் நாளுக்கு அப்பாவியான பொதுமக்களிடத்திலேயும் அந்த எண்ணம் ஊடுருவி நல்லிணக்கத்திற்கு வேட்டு வைக்கப்படுகிறது எலிகளை எதிர்த்து போராடுவதற்கு வேற வழியே இல்லை சமயங்களில் என்னைக்காவது பொறியிலே அவர்கள் கொள்வார்கள் நான் ரொம்ப விரிவாக சொல்ல வேண்டியதில்லை யாராக இருந்தாலும் இணக்கத்திற்கு எதிரானவன் ஆபத்தானவன் அது முஸ்லீமா இருந்தாலும் சரி அது கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி இந்துவா இருந்தாலும் சரி இணக்கத்திற்கு எதிரானவர்கள் மனித குலத்திற்கும் தேசத்திற்கும் ஆபத்தானவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்தியாவினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கட்டமைப்பு பேசிக் ஸ்ட்ரக்சர் என்ன தெரியுமா செகுலரிசம் தான் எந்த மதத்திற்கும் சாராமல் ஒரு அரசு செயல்பட வேண்டும் அது இந்துவுக்கு நல்லது கிறிஸ்துவுக்கு நல்லது அதே மாதிரி முஸ்லிமுக்கு நல்லது எல்லாத்துக்கும் நல்லது அரசு அப்படிப்பட்ட இருக்க வேண்டும் என்பது இந்த நாட்டிற்கு ரொம்ப அருமையாக அரசியல் சட்டம் எழுதி தந்த அம்பேத்கார் அந்த அம்பேத்கரினுடைய மதி நுட்பம் என்று சொல்ல வேண்டும் நான் சமீபத்தில் இதே மாவட்டத்தின் இன்னொரு இடத்திலே சமய நிணக்க மாநாட்டில் பேசுறப்ப சொன்ன அம்பேத்கார் இருந்தால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல சிறுபான்மை சமுதாயம் எல்லாம் அவர் கைகளை முத்தமிட வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மதச்சார்பற்ற செக்யூலர் இந்தியாவினுடைய கட்டமைப்பை ஏற்படுத்தியவர் அன்பானவர்களே நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வர வேண்டும் பல்வேறு பணிகளோடு புறப்பட்டு செல்பவர்களும் இங்கே இருக்கிறார்கள் சென்னையில் வெள்ளம் வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளட்டு பயங்கரமாக வந்தது நான் பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன் இதை எனக்கு தெரிந்த பையன் அந்த பையன் போய் எல்லாத்துக்கும் உதவி செய்யறதுக்காக போனார் வெள்ளத்தில் எல்லாரும் உணவு இல்லாம எல்லாம் இருக்கிறது மொட்டை மாடியில் இருக்காங்க எல்லாம் தாம்பரம் பகுதியில் ஒரு நிறை மாத கர்ப்பிணி வலி வந்துடுச்சு பிரசவ வழி எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக முடியாது கீழே பூரா தண்ணி தண்ணியில் டியூபை போட்டு நீந்திட்டு போய் ஒரு முஸ்லீம் வாலிபன் அந்த பொம்பளையை தூக்கி நிறை மாத கர்ப்பிணியை தோலில் சுமந்துட்டே தாம்பரம் மகப்பேறு மருத்துவமனை வரைக்கும் தூக்கிட்டு வர்றான் நிறை மாத கர்ப்பிணியை வழியில் துடித்து கொள்ளக்கூடிய பெண்ணை தூக்கிட்டு வந்து நைட்டோட நைட்டு விட்டு டெலிவரி ஆகி காலையில் குழந்தை பிறகுது அந்த குழந்தை பெண் குழந்தை தூக்கிட்டு வந்த பையன் முகமது யூனுஸ் அப்படின்னு அந்த பையனுக்கு பேர் அந்த குழந்தைக்கு அந்த தாய் சொல்கிறா இந்த பையன் இந்த எனக்கு பிறந்திருக்கிற பெண் குழந்தைக்கு முகமது யூனுஸ்னு பேர் பையி ஏன்னா நான் ஒரு மாற்று மதத்தை சார்ந்த பெண் ஒரு இந்து சகோதரி ஆனால் அந்த பையன் வந்து என்னை தோளில் ஊற்றிட்டு நெடுராத்திரி என்னை கொண்டு வந்து இங்கே டெலிவரிக்கு சேர்க்கலைன்னு நான் இன்னும் ஆயிருப்பேன் முகமது யூனு பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க ஏமா பாய்மார்களே வந்து பசங்களுக்கு தான் முகமது யூனுஸுன்னு வைப்பாங்க பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க நீ வேணா உனக்கு அடுத்து ஏதாவது ஒரு ஆம்பளை பையன் பிறக்கிறப்போ நீ முகமது யூனிஸுன்னு வச்சுக்கோ இப்போ பிறந்திருக்கிறது பெண் குழந்தையாச்சே அப்படின்னு பெண் குழந்தையா ஆண் குழந்தையா எல்லாம் தெரியாது யூனுஸ் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தெய்வம் நான் தெய்வத்தின் பெயரை வைக்கிறேன் இப்போ என்ன தெரியுமா ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போகிற சிறுமி தாம்பரத்தில் போய் கொண்டிருக்கிறாள் இந்து மதத்தை சார்ந்த பெண் சிறுமி அவளுக்கு பெயர் முகமது யூனுஸ் ஸ்கூலுடைய அட்டண்டன்ஸ்ல அப்படிதான் இருக்கு நாங்கள் சொல்ல வருவது இதுதான் இந்தியாவிற்கு இப்படிப்பட்ட முகமது யூனூஸுகள் தான் இன்றைக்கு தேவை இந்த உடுப்பியில ஒரு சங்கராச்சாரியார் இருக்கார் உங்களுக்கு தெரியும் காஞ்சி சங்கராச்சாரியார்ல உடுப்பி சங்கராச்சாரியார் கொஞ்சம் சமய நல்லெணக்கத்தை விரும்புகிற ஆளு போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ரம்சான்ல நோன்பு திறக்கிற நிகழ்ச்சின்னு ஒன்னு இஃப்தார் நடத்துவாங்களோ உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த நிகழ்ச்சியில உள்ளூர்ல இருக்கிற முஸ்லீம் சகோதரர்களை எல்லாம் கூப்பிட்டு கோவில் வாசல்ல பலரசம் கொடுத்து ஒரு இஃப்தார் விருந்த உடுப்பி சங்கராச்சாரியார் ஏற்பாடு பண்றார் மறுநாள் உடனே இந்த மேப்படி ஆளுகள்லாம் போய் நின்ட்டாங்க ஆய் ஊய் அப்படியா இப்படியா ஊரை கெடுத்து நாசமாக்கிட்ட நீ ஆலயத்தை விட்டு வெளியே போ இதுக்கு அவர் ஒன்னும் நான்வெஜ் எல்லாம் போடல கோவிலுக்கு வெளியில அவரு பலரசம் வந்தா அதுவும் விடல வராந்தாவில் ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் கூப்பிட்டு ஒரு பலரசத்தை கொடுத்து இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு ஏற்பாடு செய்த உடுப்பி சங்கராச்சாரியார் எக்கச்சக்கமான எதிர்ப்புகளை சந்திச்சார் அவர் ஆலயத்திலிருந்து வெளியே போகுமாறு நிர்பந்திக்கப்பட்டார் நான் என் உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன் அன்பானவர்களே இன்றைக்கு இந்தியாவினுடைய அவசர தேவை என்ன தெரியுமா உடுப்பி சங்கராச்சாரிய தாம்பரம் முகமது யூனுஸ் போன்றவர்களும் இவங்க மட்டும் தான் இந்தியாவுக்கு வேணும் காரணம் இவர்கள் மதம் கடந்து மனித நேயத்தை சிந்திப்பவர்கள் அப்படிப்பட்ட மதம் கடந்த மனித நேயத்தை உருவாக்குபவர்கள் யாரோ அவர்களை தான் நாம் நல்லிணக்கத்திற்காக தொடர்ந்து வேரூற்றி அவர்களை வளர்க்க வேண்டும் ஜனவரி முப்பது ரொம்ப பொருத்தமாக காந்தி சுட்டு கொல்லப்பட்ட நாளில் ஒரு சமய நல்லிணக்கம் நடைபெறுகிறது வரலாறை மாற்றுவதற்கு அந்த வரலாறையும் கூட மாத்துறாங்க நான் ஒரு செய்தி சொன்னால் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும் மத்திய பிரதேசத்தில் மாணவர்களுக்கு அறிவு திறன் போட்டி வச்சாங்க அதில் குறிப்பிட்ட மத துவேஷம் கொண்டவர்களால் தயாரிக்கப்படுகிற வினாத்தாளில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான் என்ன தெரியுமா காந்தி எதனால் தற்கொலை செய்து கொண்டார் நமக்கு சிரிப்பு வருது இந்த தலைமுறைக்கு வேணால் ஜனவரி முப்பதில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலாம் ஆனா அடுத்தடுத்த தலைமுறைக்கு வரலாறு மாத்திர வேலை ஹிஸ்டரி என்னன்னா வரலாறு மாத்திர வேலை இப்ப என்ன ஆகும் தெரியுமா பையன் கரெக்டா ஆன்சர் எழுதுவான் இல்லைன்னா எப்பவுமே வேற வேற மாதிரி தானே எழுதுவான் ஒருத்தன் கடன் தொல்லையால போயிட்டாருன்னு எழுதியிருக்கான் ஏன்னா எதனால் தற்கொலை செய்து கொண்டாருன்னா என்னமாவது சொல்லணுமல்ல குடும்ப பிரச்சனைன்னு சொல்லியிருக்கான் இப்படி எல்லாம் ஆளுக்காள் ஆப்ஷன் தானே என்ன வேணாலும் சொல்லாமல ஜனவரி முப்பது காந்தி கொல்லப்பட்ட நாளில் இந்த அற்புதமான இந்த சபை பல்சமயத்தவர்கள் இருக்கிற இந்த சபையில் உறுதி ஏற்போம் எப்பாடு பட்டாயினும் இந்தியாவில் எல்லா சமயத்தவர்களும் எல்லா உரிமைகளோடும் சர்வ சமய வழிபாட்டு உரிமைகளோடு அவர்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவன் இந்த நாட்டிற்கு அமைதியை வழங்குவானாக அமைதிக்கு இடையூறானவர்களை அப்புறப்படுத்துவானாக என்று இறைவனிடத்தில் வேண்டி நல்ல உரைக்கான வாய்ப்பு தந்தமைக்காக வேண்டி நன்றி சொல்லி மன்போ அரபிக் கல்லூரி ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்கிற நேரம் இறைவன் நூற்றாண்டு விழா வரைக்கும் பிணக்குகள் இல்லாமல் தொடர்ந்து நல்ல முறையில் இது நடைபெறுவதற்கு இறைவன் ஆக்கப்பூர்வமான எல்லா உதவிகளையும் நல்குவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வரும்